நெல்லை ஆதிச்சநல்லூரில் இருக்கக்கூடிய பொருணை அருங்காட்சியகம், மதுரை கீழடிக்கு பின்பு இப்போ நெல்லையில் ஒரு மிகப்பெரிய அருங்காட்சியகத்தை திறந்து வைக்கிறதுக்கு முன்னாடி முதல்வர் ஸ்டாலின் வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிடுகிறார். அந்த காணொலியில் அவர் சொல்கிறது என்னென்னா, தமிழருடைய பாரம்பரியம், பெருமை, வரலாற்றை நம்மளுடைய இப்போ இருக்கக்கூடிய சமுதாயத்தினருக்கு மட்டுமல்ல, சந்ததியினருக்கு மட்டுமல்ல, அடுத்த தலைமுறையினருக்கும் அதை எடுத்துகிட்டு போகணும். அப்படி ஜென்சி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்ததியினர், டூ கே கிட்ஸ்ன்னு சொல்லலாம், ரெண்டாயிரத்தி ஐந்துக்கு அது பின்பு பிறந்தவர்கள் ஜென்சி, அவர்களுக்கும் இந்த தமிழர் பாரம்பரியத்தை எடுத்துகிட்டு போகக்கூடிய கடமை வந்து நமக்கு இருக்குது. அதற்கு இந்த பொருணை நாகரிக நாகரிகத்தை விளக்கக்கூடிய அந்த அருங்காட்சியகம் நிச்சயமாக உதவி செய்யும் அப்படின்னு அந்த காணொலியில் பேசுகிறார். திமுக ஆட்சியில் இருக்குது. திமுகவை தீய சக்தி என்று விமர்சித்த விஜய் தாவேக்காவினர், அந்த தாவேக்காவில் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர், ஒன் ஆஃப் the பொது பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, ஜென் ஜி புரட்சி வெடிக்கும் அப்படின்னு ஒரு ட்வீட்டை போட்டுட்டு அந்த ட்வீட்டை வந்து டெலீட் பண்ணார். இந்த ஆதவ் அர்ஜுனா யார்? அவர் எப்படி வந்து இன்றைக்கு தவெகவில் இந்த பதவியில் இருக்கிறார்? அதற்கு பின் முன்பு எங்கெல்லாம் அவர் பதவி வகித்தார்? அவருடைய ஜேர்னி என்ன? அவர் எத்தனை சமூக போராட்டங்களில் கலந்து கொண்டார்? மக்களுக்காக வீதியில் இறங்கி வந்தார். இவர் வந்து ஜென்ஜி போராட்டம் வெடிக்கும் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அவங்க அந்த ஜென்ஜிக்களுக்கு நல்ல முறையில் தமிழருடைய நாகரிகத்தையும் பாரம்பரியத்தையும் சொல்லணும்னு முதல்வர் ஸ்டாலின் சொல்கிறார். ஆனால் அந்த ஜென்ஜிக்களுடைய உணர்வுகளை பயன்படுத்தி உங்களுடைய சுய லாபத்துக்காக, உங்களுக்கு கெத்து காட்டுறதுக்காக, கூட்டம் சேர்க்கறதுக்காக நீங்கள் அப்படி ஒரு ட்வீட்டை போடுறீங்க. இதில் யார் சுயநலவாதிகள் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிகிறது. இந்த தமிழ்நாட்டில் தமிழருடைய பாரம்பரியத்தையும் நாகரிகத்தையும் வரலாற்றையும் பறைசாற்றணும், அதை வந்து எல்லா மக்களுக்கும் எடுத்துகிட்டு போகணும். தமிழ்நாட்டில் இந்தியாவினுடைய வரலாறே தெற்கிலிருந்து தான் தொடங்கும் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் முதல்வராக பதவியேற்ற முதற்கொண்டு இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கிறார். ஆனால் அந்த திமுகவையும் ஸ்டாலினையும் தான் நீங்கள் வந்து தீய சக்தி, ஊழல்வாதிகள், சொத்தை கொள்ளையடிக்கிறவங்க, அரசு சொத்தை அப்படின்னு குற்றம் சாட்டுறீங்க. ஆனால் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற கொள்கையோட கட்சியை தொடங்கின நீங்கள் எத்தனை முறை கீழடி பற்றி பேசுகிறீங்க? எத்தனை முறை இந்த பொருணை நாகரிகத்தை பற்றி பேசியிருக்கிறீங்க? இதற்கு எதிராக செயல்படக்கூடிய பாஜகவை கண்டித்து எத்தனை முறை பேசியிருக்கீங்க? ஜென் ஜென்ஜீக்களை வந்து உங்களுடைய அரிப்புக்கு வன்முறையை தூண்டுற மாதிரி அவர்களை தூண்டி விடுறீங்களே தவிர அவர்களை பக்குவப்படுத்தணும், அரசியல்படுத்தணும், அவர்களுக்கு நாகரிகங்களை வந்து சொல்லிக் கொடுக்கணுங்கிற எண்ணங்கள் வந்து உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.